நீதிமன்றத்துல சீமான் மன்னிப்பு கேட்டாருங்க, நடிகை கிட்ட சீமான் மன்னிப்பு கேட்டாருங்க, ஐயோ மண்டிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் எல்லாம் வீழ்ந்துடுச்சுங்க, மண்டிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி நேற்று மதியத்திலேருந்து செய்தி தொலைக்காட்சிகள்ல இருக்கட்டும், ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல இருக்கட்டும், ஒரு பல வீடியோக்களை போட்டு பல பேர் வந்து தன்னுடைய வன்மத்தை வந்து ஒட்டு மொத்தமா ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா உண்மையிலேயே வந்து நீதிமன்றம் என்ன செஞ்சுச்சு? அண்ணன் சீமான் அவர்கள் தப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லிச்சா, அதுக்கான தண்டனை கொடுத்துச்சா, இல்ல நடிகை கேட்ட மாதிரி அவங்களுக்கு வந்து இழப்பீட்டு தொகை கொடுத்துச்சா அப்படின்னு பார்த்தா இது எதுவுமே நடக்கல. அப்போ எதுக்காக இவங்க இப்படிலாம் வன்மத்தை கொட்டினாங்க, உண்மையில நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊடகங்கள் முழுக்க நேற்று இதுதான் பேச்சா இருந்துச்சு. அதாவது சீமான் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டாரு, நடிகை கிட்ட மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிறத பேச்சா இருந்துச்சு. முழுமையான தகவலை யாருமே சொல்லலை. அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், மற்ற சமூக வலைதளங்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து சீமான் மீதான வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பாக தான் இதை பயன்படுத்துறாங்களே தவிர்த்து உண்மையில விலாவரியா என்ன நடந்துச்சுங்க பத்தி பேசல. ஆனா உண்மையிலேயே வந்து நடிகை வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து நீதிமன்றத்தால ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, அதுக்கு வந்து விசாரணை நடத்தப்பட்டதா, நான் சீமான் அவர்களுக்கு வந்து அதுக்கான தண்டனை ஏதாவது வழங்கப்பட்டதா, இல்லைன்னா வந்து இழப்பீடு ஏதாவது கொடுக்கப்பட்டதா அப்படின்னு கொடுக்க சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கான்னு கேட்டா இது எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதா உண்மை. அப்போ இவங்க இவ்வளவு நாள் வச்ச குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு சொல்லி வரிசைப்படுத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா 10-15 வருஷமா இவங்க வந்து இதே பொழப்பாதான் இருந்திருக்கிறாங்க. என்னை ஏமாத்திட்டாரு, என்னை ஏமாத்தி வந்து என்னை வந்து பயன்படுத்திக்கிட்டாரு, என்னை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனா நீதிமன்றத்துல போய் 7 முறை கருக்கலைப்பு செஞ்சிருக்கோம்னு சொல்லிலாம் வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க, வழக்குகள் போட்டிருந்தாங்க. நீதிமன்றம் பல முறை வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து விசாரணைக்கு அழைச்சி அவமானப்படுத்துற வேலையை செஞ்சாங்க. பல முறை கைது செய்யறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. இவர் வந்து வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து குறுக்கு வழியை தேடுற மாதிரியெல்லாம் வந்து ஊடகங்கள்ல ஏகப்பட்ட விஷயங்களை கிளப்பி விட்டு கிளப்பி விட்டு தமிழ் தேசிய அரசியலுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு, அண்ணன் சீமானுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ, எக்ஸ்ட்ரீமுக்கு போய் என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சாங்க. ஆனா இது அத்தனை உண்மையா இருக்கிற பட்சத்துல அவங்க வச்ச குற்றச்சாட்டுகள்ல ஒன்னாவது உண்மையா இருந்திருந்தா அதுக்கான தண்டனையாவது அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி எதுவுமே நடக்கல அப்படின்னா இது அத்தனையும் போய் இது அத்தனையும் வந்து அவர் மீதான அவதூறு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து வெளிப்பட்டிருக்கு. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, வழக்கு வந்து ரத்து செஞ்சு இதுக்கப்புறம் வந்து நீங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நடிகை தரப்புல கிட்டத்தட்ட 3000 வீடியோ போட்டு பேசியிருக்காங்க. ஆனால் சீமான் தரப்புல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பை வந்து லைவ்ல பார்க்கும்போது நானே கூட நினைச்சிருக்கேன், இத்தனை வருஷம் அமைதியா இருந்த மனுஷன் இப்படி வாயை விட்டுட்டாரே தவறுதலா, இது கண்டிப்பா ஒரு நாள் வந்து நமக்கு பின்விளைவை ஏற்படுத்தணும். அதுதான் இன்னைக்கு வந்து நீங்க பேசுனதுக்கு நீங்க வருத்தம் தெரிவிக்கணும், நீங்க பேசுனதுக்கு நீங்க வருத்தம் தெரிவிக்கணும்னு ரெண்டு பேரையும் சொல்லியிருக்கு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி சார்பா அபிடவிட்டை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த பேசிய அந்த கருத்துக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சு நடிகை கிட்ட போயிட்டு நேரில் நின்று மன்னிப்பு கேட்க சொல்லி நீதிமன்றம் சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு ஊடகங்கள்ல அப்படித்தான் வந்து பரப்பப்பட்டு இருக்கு. நடிகை தரப்புலையும் வந்து மன்னிப்பு கேட்டு அபிடவிட் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இந்த பிரச்சனையை வந்து சுமூகமா நீதிமன்றம் முடிச்சு வச்சிருக்குது. இதை ஒரு குற்ற வழக்கா வந்து நீதிமன்றம் பார்க்கல அப்படிங்கிறது சொல்லி தெரியுது. இப்ப நம்ம வந்து இன்னொன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதுல யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம்னு பார்க்க வேண்டியிருக்கு. முதல் நஷ்டம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா நடிகைக்கு தான். அது ரெண்டாவதா பேசலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களை பயன்படுத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம். அதாவது தன்னுடைய அரசியல் எதிரியா பார்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சீமானை வந்து வீழ்த்துறதுக்கான ஒரே கடைசி ஆயுதமா வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து கடந்த காலத்துல வந்து இந்த நடிகையை வந்து பயன்படுத்திருக்காங்க. காங்கிரஸ் பயன்படுத்திருக்கு. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றான்னு சொல்லும்போது அவர் வந்து இந்த மண்ணில் நீங்க அரசியல் செய்யக்கூடாது, தமிழ்நாட்டை தமிழ் தான் ஆளணும், நீங்க ஆளணும்னு ஆசைப்படக்கூடாதுன்னு நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து கடுமையான விமர்சனங்களை எதிர்ப்பை தெரிவித்த போது ரஜினி ரசிகர்கள் அவங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. பாஜக பயன்படுத்தியிருக்கு, திமுக பயன்படுத்தியிருக்கு, அதிமுக பயன்படுத்தியிருக்கு. இந்த தேர்தலில் தவெக நடிகர் விஜயோட தவெக கட்சி வந்து பயன்படுத்த காத்திருந்தாங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு முடிவுரை எழுதப்பட்டிருக்கு. இந்த அவதூறு அப்படிங்கிற ஆயுதத்தை இனிமே எடுத்துட்டு வர முடியாது அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ வேற எந்த வகையிலும் கருத்தியலா அண்ணன் சீமானை எதிர்கொள்ள முடியாது, நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ள முடியாது. இனிமே வந்து இது இவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா தான் மாறும், ஒரு வெற்றியா தான் இது பார்க்கப்படணும். ஏன்னா தண்டனை வழங்கப்படலை அப்படின்னா தவறு நடக்கலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்ப அவங்க அவதூறு வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறதும் இவங்களை மற்றவங்க பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நீதிமன்றமும் நீதிபதிகளும் புரிஞ்சுக்கிட்டு இவங்களை கடந்து கடந்து இந்த பாதையும் பார்த்துருக்காங்க. ஏன்னா நீதிபதி அவர்கள் வந்து ஒரு பெண் நீதிபதி இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பத்தி கடந்த காலத்துல இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்கிறதுனாலதான் வந்து இது இவங்களுக்கு இதே வேலையா தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுல சீமானும் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறாரு, பயன்படுத்த முயற்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. வழக்கம் வந்து ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேர்ல யாரு பேசினாலும் அது நீதிமன்ற அவமதிப்பாக தான் பார்க்கப்படும், நீதிமன்றத்தால நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படிங்கிற பட்சத்துல இனிமே வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரும் பேச போறதில்ல, அண்ணன் சீமான் அவர்களும் பேச போறதில்ல. அந்த ரெண்டு முறையை தவிர்த்து மீதி எப்பவுமே அவர் வாய் திறந்ததே கிடையாது. கண்டிப்பா அவர் பேச மாட்டாரு. ஆனா நடிகை வந்து பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பேசினாங்கன்னா கண்டிப்பா நீதிமன்றத்தால வந்து தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தரா காசு கொடுத்து பேச வச்சிருந்தாங்க. நம்ம திமுக காரங்கெல்லாம் காசு கொடுத்து வண்டி வச்சு சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவமானப்படுத்த முயற்சி செஞ்சாங்க. இப்ப அந்த முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு. இவங்க மூலமா அவங்களுக்கு போற வருமானம் நின்றுருக்கு, அவங்க மூலமா இவங்களுக்கு வரக்கூடிய அரசியல் லாபமும் நின்றுருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு வந்து வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. மொத்தத்துல நடிகைக்கும் நஷ்டம், அவங்கள பயன்படுத்தினவங்களுக்கும் நஷ்டம், பயன்படுத்த காத்திருந்தவங்களுக்கும் ஒரு நஷ்டம் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஒரு சின்ன விஷயத்தை வச்சு ஒரு பெண்ணை வச்சு வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவங்களுக்கு இனிமே அது நடக்காது அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுக்கப்புறம் பேச முடியாது அப்படிங்கிறதுனாலதான் நேற்று ஒரே நாள்ல பேசி தீர்த்துட்டாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தத்துல இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் கிடைத்த வெற்றி. எதிரிகளுக்கு நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான். இதுக்கப்புறமாவது ஒரு நல்ல வலிமையான ஆயுதத்தை தூக்கிட்டு வாங்க, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்க, அரசியலை அரசியலா பாருங்க, அரசியல் மயப்படுத்தப்பட்டவங்களா மாறுங்க. அதை தவிர்த்து நீங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துட்டு வந்து அவதூறு பிணம் வந்து வீழ்த்தன்னு நினைச்சு பாத்தீங்கன்னா அது இந்த ஜென்மத்துல நடக்காது. நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் சீமானுடைய தமிழ் தேசிய அரசியல் வந்து வீழ்த்துறதுக்கு உங்களுக்கு வந்து அறிவும் பற்றாது, ஆற்றலும் பற்றாது. ஏன்னா இது இந்த மண்ணுக்கான அரசியல், இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதை ஒரு பெண்ணை வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி பேடிகள் யாரும் இல்லடா.